அது ஜூன் மாதம் ஒரு நாள் காலையில் ஆறு மணி இருக்கும். திவாகர் பைக்கோட உருமல் சத்தம் அவன் மாற்ற போகிற வீட்டு வாசல் முன்னாடி அடங்குது. பின்னாடியே வீட்டு ஜாமான் ஏற்றி வந்த வண்டி வருது. அது சென்னை நீலாங்கரையில் ஒரு தனி காம்பவுண்ட் உள்ள ஒரு வீடு. திவாகர் ரம்யாவுக்கு ஒரே பையன் ஹரிஷ். அவனையும் இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு ஸ்கூலில் செகண்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்துட்டாங்க. ஹரிஷோட ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடியிற வரைக்கும் ரம்யாவையும் ஹரிஷையும் காஞ்சிபுரத்தில் இருக்க தான் அப்பா அம்மாவோடையே விட்டு வச்சிருந்தான் திவாகர். கோவிட் டைமுக்கு அப்புறமா எல்லாரையும் ஆஃபீஸ் வர சொல்லிட்டதுனாலையும் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டதுனாலையும் ரம்யாவையும் ஹரிஷையும் இங்கேயே அழைச்சிட்டு வந்துட்டான் திவாகர். ரம்யாவுக்கு ஹரிஷை வளர்க்குற கஷ்டமே ஒரு துளி தெரியாமல் பார்த்துக்கிட்டாங்க அவங்க மாமனாரும் மாமியாரும். சென்னைக்கு வந்ததில் ரம்யாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா அவள் காலேஜில் படித்ததெல்லாம் சென்னையில் தான். கம்மி ரெண்டில் நீலாங்கரையில் இப்படி ஒரு தனி வீடு கிடைச்சதுக்கு திவாகர் அவனோட ஃப்ரெண்ட் சுந்தருக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா வீட்டு ஓனர் சுந்தரோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் தான். ஹரிஷ் தன்னோட தாத்தா பாட்டியோட காஞ்சிபுரத்தில் இருந்தது ஒரு குட்டி வீடு தான். விளையாடுறதுக்கு அவ்வளோவா இடம் கிடையாது. அதனால் ஹரிஷ் இந்த தனி வீட்டை பார்க்கும்போது சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சான். இந்த வீட்டில் காரை பார்க் பண்ணதுக்கு அப்புறமாவும் ஒரு நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் ஃப்ரீயாக இருந்துச்சு விளையாடுறதுக்கு. அது மட்டும் இல்லை, வந்த முதல் நாளே ஹரிஷுக்கு ஒரு ஃப்ரெண்டு கூட கிடைச்சாச்சு, தினேஷ். தினேஷோட வீடு கூட ரெண்டு வீடு தள்ளி தான் இருந்துச்சு. அப்புறம் என்ன, வந்த முதல் நாள்ல இருந்தே தினேஷோட ஒரே கொண்டாட்டம் தான் வீட்டு வாசல்ல. ரம்யாவுக்கும் ஹரிஷோட தொல்லையே இல்லாமல் வீட்டு பொருட்களை எடுத்து வைக்கிறது ரொம்பவே ஈஸியாகவும் இருந்துச்சு. அடுத்த நாள் காலையிலேயே டிடிஹெச் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இன்டர்நெட் கனெக்ஷனும் வந்துருச்சு. வீட்டோட எல்லா ஜன்னல்கள்லையும் கொசுவலை ஏற்கனவே அடிக்கப்பட்டு தான் இருந்துச்சு. ஒரே ஒரு இடம் ஹாலுக்கு வெளியே இருந்த சிட் அவுட்டில் இருக்க கிரில்லில் மட்டும் அடிக்காமல் இருந்துச்சு. அதுக்கான மெஷர்மெண்ட்லாம் ஏற்கனவே கொசுவலை அடிக்கிறவர் எடுத்துகிட்டு போயிட்டாரு. மதியத்துக்கு மேலே கொசுவலை அடிக்கிறதுக்கு ஆளும் வந்தாச்சு. அவர் மேல் பக்க கிரில்ல எல்லாம் வெல்க்ரோ ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா கீழ்ப்பக்கம் வந்தார். ஹரிஷோ காம்பவுண்ட் வாசல்ல தான் விளையாடிட்டு இருந்தான். கொசுவலை அடிக்கிறவர் கிரில்லுக்கு கீழே வெல்க்ரோவை கனெக்ட் பண்ணுறதுக்காக சுத்தியல் வச்சு அடிக்கும்போது தான் திடீர்னு ஏதோ ஒன்று சின்னதாக வெளியே விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஆ அப்படின்னு காலை பிடிச்சிக்கிட்டான் ஹரிஷ். அவனோட காலில் அடித்து விழுந்தது என்னன்னா ஒரு ரெட் கிரயான்.
அந்த ரெட் கிரையான் பார்க்கறதுக்கு நல்ல ஃபேன்சியாக இருந்துச்சு. ஹரிஷ் உடனே அதை எடுத்து தன்னோட பாக்கெட்டில் வச்சுக்கிட்டான். ஏன்னா ரம்யாவுக்கு தெரிஞ்சா அவ கண்டிப்பாக விடமாட்டா கீழே இருந்த பொருள்லாம் எடுக்கிறதுக்கு. உள்ளே கொண்டு போய் அலுங்காம தன்னோட டேபிள் டிராவரில் போட்டுக்கிட்டான். அடுத்த நாள் சாயங்காலம் ஒரு நாலு மணி இருக்கும். திவாகர் அன்னைக்கு ஆஃபீஸ் போயிருந்தான். ரம்யா ஹரிஷை ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். ஆப்பிளை சாப்பிட்டு பாலை குடிச்ச ஹரிஷ் ரம்யா கிட்ட அவங்க அத்தை புவனா தனக்கு வாங்கி கொடுத்த டிராயிங் புக்கை கேட்குறான். ரம்யாவோ, அதானே பார்த்தேன், இத்தனை நாள் அந்த புக்கை நீ கேட்காம இருந்ததே பெரிய அதிசயம், அது ஒன்று நல்லா இருந்தா உனக்கு பொறுக்காதே, இரு இரு எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த டிராயிங் புக்கை எடுத்து ஹரிஷ் கையில் கொடுத்தா. அப்புறமா ரம்யா ஃபோன் எடுத்துட்டு போய் சோஃபாவில் உட்காந்துட்டா. ஹரிஷ் படம் வரையறதுக்காக ஸ்கெட்ச் பென்சிலை தேடி தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை. சரின்னு டிராவரை திறந்தப்பதான் அவன் கண்ணில் தென்பட்டது அந்த ஃபேன்சியான ரெட் கிரையான். டிராயிங் புக்கில் ஃபர்ஸ்ட் பேஜை திறந்து படம் வரைகிறதுக்காக முற்பட்டான். ஆனால் திடீர்னு அவன் கையில சாக்கடிச்ச மாதிரி சேர்ல இருந்து தடால்னு கீழே விழுந்தான். போனை சோஃபால நழுவ விட்ட ரம்யா ஓடி போய் ரூம்ல பார்க்கும்போது தான் ஹரிஷ் கீழே கிடந்தான். சேர் கீழே கமுந்து கிடந்துச்சு. ரம்யா ஹரிஷ் கிட்ட என்னாச்சு, எப்படி கீழே விழுந்த அப்படின்னு கேட்டான். ஹரிஷ் அந்த கிரையான்ல வரைய முற்பட்ட போதுதான் சுரீர்னு என்னமோ கையில அடிச்சதை உணர்ந்ததா ரம்யா கிட்ட சொன்னான். ரம்யா அந்த கிரையானை ஒரு விதமான பயத்தோடையே கையில எடுத்து டிராயிங் புக்ல வரைய முற்பட்டா. உடனே தன் கை விரல்கள்ல ஒரு இழுவிசை ஏற்படுறத அவனால உணர முடிஞ்சது. அவ அந்த கிரையானை சாதாரணமா உதற முயற்சி பண்ணப்ப முடியல. அப்புறம் ரொம்ப ஹார்டா முயற்சி பண்ணவும் அந்த கிரையான் தெரிச்சு போய் ஜன்னலுக்கு வெளியே விழுந்துச்சு. ஹரிஷ் அந்த கிரையானை வீட்டு வாசல்ல தான் கண்டெடுத்ததா ரம்யாட்ட சொன்னான். கீழே கிடக்கிற பொருளெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை தான் சொல்றது ஹரிஷ் அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டா ரம்யா. சாயங்காலம் திவாகர் வந்ததும் மொத வேலையா இந்த விஷயத்தை தான் சொன்னான். அதை மொத வேலையா தூக்கி எறிஞ்சியான்னு கேட்ட திவாகர்கிட்ட, நான் விட்டு எறிஞ்சதுல ஜன்னலுக்கு வெளியே எப்பயோ அது விழுந்துடுச்சு அப்படின்னு சொன்னான். சனிக்கிழமை ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். உச்சி வெயில் மண்டைய பொளந்துட்டு இருந்தது. திடீர்னு வெளியே தினேஷோட விளையாடிட்டு இருந்த ஹரிஷ் கத்திக்கிட்டே வீட்டுக்குள்ள ஓடியாந்தான். அவனோட வலது கை மணிக்கட்டு பக்கம் ஏற்பட்ட காயத்துல இருந்து சொட்டிக்கிட்டு இருந்த ரத்தம் வீடெல்லாம் கோலம் போட்டிருந்துச்சு. பதறின திவாகரும் ரம்யாவும் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து அவன் கைக்கு கட்டு போடுறாங்க. ஹரிஷ் தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தான். பக்கத்துல இருக்க தினேஷ் சொல்ல ஆரம்பிச்சான். பூத்தொட்டிக்கு பக்கத்துல கிடந்த மண்ணை நோண்டிட்டு இருந்தபோது ஹரிஷ் கையில ஒரு பழைய ஆக்ஸா பிளேட் கிடைச்சதாவும், தினேஷ் ஹரிஷோட கையை பிடிச்சு எவ்வளவோ நிறுத்த ட்ரை பண்ணியும் அவன் முழு பலத்தோட கையை அறுத்துக்கிட்டதாகவும் சொன்னான். ஹரிஷ் அழுதுகிட்டே தான் எதையும் பண்ணல அப்படின்னும் தன்னை யாரோ அப்படி பண்ண வச்ச மாதிரியும் இருந்தது அப்படின்னு சொன்னான். ரம்யாவுக்கும் திவாவுக்கும் ஒரே ஷாக். ஹரிஷை கூட்டிட்டு போய் எதுக்கும் இருக்கட்டும்னு ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போட்டு வந்தாங்க.
நல்ல வேலையா காயம் ஆழமா படாததுனால பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் திவாகரும் ஹரிஷும் வீட்டுக்கு வெளியே வாசல்ல விளையாடிட்டு இருந்தாங்க. திவாகர் தான் சின்ன பிள்ளையில எப்படி கோழி குண்டு விளையாடுவேன் சொல்லி விளையாடி காமிச்சிட்டு இருந்தான் ஹரிஷ்க்கு. ஹரிஷ் கையில கட்டோட நின்று பார்த்துட்டு இருந்தான். ரம்யா உள்ள சமையல் கட்டுல திவாகர் கிட்ட ரம்யா ஹரிஷை தனியா விட வேண்டாம்னு சொல்லி தான் வச்சிருந்தா. திவாகருக்கு அப்பதான் அவங்க அப்பா கிட்ட இருந்து கால் வந்துச்சு. தன்னோட கவனத்தை ஹரிஷ் மேல வச்சுக்கிட்டே தான் திவாகர் ஃபோன்ல பேசிட்டு இருந்தான். ஆனா அவன் ஃபோனை கட் பண்ண அந்த செகண்ட் அங்க பார்க்கும்போது ஹரிஷை அங்க காணோம். அவனோட மனசுல ஒரு பதட்டம். அவனோட கண்கள் ஹரிஷை தேடி அலபாஞ்ச போதுதான் தெரிஞ்சுது ஹரிஷ் மாடியில இருக்க கைப்பிடி சுவரு மேல ஏறி நின்னுட்டு இருந்தது. திவாகருக்கு ஒரு நிமிஷம் கையும் காலும் ஓடவே இல்லை. ஆனாலும் சுதாரிச்சுக்கிட்டு மாடிப்படிய நாலு நாளா தாவுனான். ஹரிஷ் கையை பிடிச்சி இழுத்து அவனை தான் நெஞ்சோட இறுக்கி பிடிச்சுக்கிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஹரிஷை ஆசுவாசப்படுத்தினதுக்கு அப்புறமா ரம்யாவும் திவாகரும் ஹரிஷை விசாரிக்கிறாங்க. ஆனா ஹரிஷுக்கோ தான் மாடி ஏறி போனது தனக்கே ஞாபகம் இல்லை. ஹரிஷோட ஆக்டிவிட்டிஸை பார்த்து திவாகரும் ரம்யாவும் ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சாங்க. ரம்யா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் ஹரிஷ் இப்படி வித்தியாசமா பிஹேவ் பண்றான்னு சொல்லி இந்த வீட்டை உடனே மாத்தி ஆகணும்னு சொல்லி அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. வீட்டை மாத்துறதுங்கிறது பத்து நாள் பதினஞ்சு நாள் கஷ்டம்தான், அதை மாத்திரலாம். ஆனா நம்ம புது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமாவும் திருப்பி இந்த பிரச்சனை ஹரிஷ்க்கு தொடர்ந்துச்சுன்னா நம்ம என்ன பண்றது? கொஞ்ச நேரம் பொறுமையா இரு ரம்யான்னு சொன்ன திவாகர் கொஞ்ச நேரத்துல மகாபலிபுரத்துல இருக்க ரெசார்ட்ல ஒரு ரூமை புக் பண்ணான். அவனுக்கு நம்பிக்கை ரெண்டு நாள் வெளியே போய் தங்குனா வீட்டில தான் பிரச்சனையாங்கிற விஷயம் தெரிஞ்சிரும்னு. கண்ணுக்குள்ள விளக்கெண்ணையை ஊத்திட்டு ரம்யாவும் திவாகரும் ஹரிஷை வாட்ச் பண்ணிட்டே இருந்தாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் முழுக்க ஹரிஷ் நார்மலாவே இருந்தான். அடுத்த நாள் காலையில பக்கத்து ரூம்ல தங்கியிருந்த ரெண்டு குழந்தைங்களோட காரிடார்ல விளையாடிட்டு இருந்தான். ஆனா எப்பவும் ரம்யாவோட கண்ணு ஹரிஷோடையே இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு செகண்ட்ல அந்த காரிடார் மூளைக்கு கடகடன் ஓடி போன ஹரிஷ் அந்த மூலையில கிடந்த ஏதோ ஒண்ணு எடுத்து வாயில போட்டான். தடதடன்னு ஹரிஷை நோக்கி ஓடுன ரம்யா அவன் வாய்க்குள்ள கையை விட்டு வாமிட் பண்ண வச்சப்பதான் தெரிஞ்சது அவன் வாயில போட்டது எலி மருந்து. ஆனா ஹரிஷ்கோ தான் ஏன் இப்படி பண்ணுனா அப்படிங்கிறதே தெரியல. திவாகருக்கோ சரியான மன உளைச்சல். ரம்யாவோ நாம எல்லாரும் திரும்ப காஞ்சிபுரத்துக்கே போயிடலாம் அப்படின்னு அழுது புலம்புனான். திரும்ப திரும்ப நடந்த விஷயங்கள் அனைத்தையும் மனசுல போட்டு ஒன்று சேர்த்து பார்த்தப்பதான் திவாகருக்கு ஒருத்தரோட ஞாபகம் வந்துச்சு. அது வேற யாரும் அல்ல, காலேஜ் பிஎஸ்சி படிக்கும்போது தாங்கோட ஃபர்ஸ்ட் இயர் படித்த சுரேந்திரன் தான் அது. சுரேன் தான் கேட்டறிஞ்ச தன்னை சுற்றி நடந்த ஆவி ஆத்மா கதைகள் எல்லாம் கிளாஸ்ல வச்சு ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் சொல்லுவான். ஒரு கட்டத்தில் கிளாஸ்ல இருக்க எல்லா பசங்களும் சுரேந்திரனை ஆவி சுரேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணக்கூட ஆரம்பிச்சிட்டாங்க.
சுரேன் ஃபஸ்ட் இயரோட அந்த காலேஜ்லேருந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வேற எங்கேயோ போயிட்டான். அதுக்கப்புறம் அவனை பற்றின எந்த செய்தியும் தெரியாது. இப்போ தான் வாழ்க்கையில் ஹரிஷ்க்கு நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது சுரேஷ் சொன்ன மாதிரி விஷயங்கள் தான் அவனுக்கு ஒத்து போன மாதிரி தெரிஞ்சுது. டக்குன்னு மொபைல் எடுத்து ஃபேஸ்புக்கில் லாகின் பண்ணி சுரேனை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணான். சுரேந்திரன் பத்து நிமிஷ தேடலுக்கு அப்புறமா கிடைச்சிட்டான். சுரேனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ரெக்வஸ்ட்டை கொடுத்துட்டு தன்னோட மொபைல் நம்பரை டைப் பண்ணுறான். அதை பார்த்த சுரேன் சீக்கிரமாகவே கால் பண்ணிட்டான் திவாகருக்கு. ஃபர்ஸ்ட் இயரில் டிஸ்கண்டினியூ பண்ண சுரேந்திரன் ஆத்மா விஷயங்களை பற்றியே அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டதாகவும் இன்னமும் அதோட சம்பந்தமான ரிசர்ச் தான் போயிட்டுருக்கிறதாகவும் சொன்னான். ஹரிஷ் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட சுரேந்திரன் தன்னோட அனுபவங்கள்ல இருந்து திவாகர்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கும், அது என்னங்கிறத யோசிச்சு வை, நான் நேராக வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டான். ரம்யாவுக்கும் திவாகருக்கும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த விஷயங்கள் ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படிங்கிறத தவிர வேற எதுவும் ஞாபகத்துக்கு வரல. கையில் இருந்த ரிமோட்டை வச்சு சேனலை மாற்றிக்கிட்டே இருந்தான் ஹரிஷ். அப்போ தான் அந்த கார்ட்டூன் சேனலில் ஒரு ஆட் வந்துச்சு. அது ஒரு கிரையான்ஸ் பென்சிலோட ஆடு. அப்போ தான் ரம்யாவுக்கு ஞாபகம் வந்துச்சு அந்த ரெட் கிரையான். வந்த சுரேன் கிட்ட அந்த ரெட் கலர் கிரையான்ல தான் டிராயிங் வரைய முற்பட்டப்ப அவளுக்கு என்ன ஆச்சு, என்ன மாதிரியான ஃபீலிங் அவ உணர்ந்தா அப்படிங்கிறத விலாவரியா சொன்னான். ஸோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட் அந்த ரெட் கிரையான் தான். வாங்க கிளம்பலாம், நான் அந்த ரெட் கிரையானை உடனே பார்த்தாகணும்னு சொல்லிட்டு சுரேன் உடனே நாலு பேரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. ரம்யாவோ அது ஜன்னலுக்கு வெளியே எரிஞ்சிட்டமே, அது இப்போ இருக்குமோ இருக்காதோ தெரியலையே அப்படின்னு குழம்பிட்டே வந்தா. கார் கேட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே ரம்யா காரை விட்டு இறங்கி ஓடி போய் முதல்ல தேடினது அந்த ரெட் கிரையானை தான். ஆனா அதை காணோம். இந்த பிரச்சனைக்கான காரணத்தையே கண்டுபிடிக்க முடியாம குழம்பி போயிருந்த ரம்யா திவாகர்கிட்ட இதை நம்ம வேற வழியில சால்வ் பண்ண ட்ரை பண்ணலான்னு சொல்லி சுரேன் அவங்க வயிற்றுல பாலா வாத்தான். ஹரிஷ் சொல்றதை வச்சு பாக்குறப்ப அந்த பென்சில் கண்டிப்பா இந்த வீட்டுக்குள்ள இருந்து தான் வெளியே வந்து விழுந்திருக்கு. அப்படின்னா அந்த கிரையான் இந்த வீட்டுல இருந்தவங்க யாரோடதாவது தான் இருக்கும் அப்படின்னா, நீ ஒன்று பண்ணு திவா, ஹவுஸ் ஓனருக்கு உடனே கால் பண்ணு. இந்த வீட்டில் முன்னாடி இருந்தவங்களுக்கு ஏதாவது துர்மரணம் சம்பவிச்சிருக்கா அப்படிங்கிறத கேளு, ரிக்வஸ்ட் பண்ணி கேளு, நம்மளுக்கு விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சுரேன் சொன்ன உடனே கொஞ்சமும் தாமதிக்காம ஹவுஸ் ஓனருக்கு கால் பண்றான் திவா.
அவன் கேட்ட உடனே முதல்ல இந்த வீட்டில் அந்த மாதிரி எதுவும் நடக்கலைன்னு சாதிச்ச ஹவுஸ் ஓனர் திவாகர் தான் பெரிய பிரச்சனையில இருக்கிறதாவும் தான் பையன் உயிருக்கே ஆபத்து இருக்கிறதாவும் சொன்னதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் மௌனமா இருந்த ஹவுஸ் ஓனர் சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த வீட்டில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிரியா சந்தோஷ் அப்படின்னு ஒரு தம்பதி வசிச்சதாகவும் அவங்களுக்கு அதித்தின்னு ஒரு பெண் குழந்தை இருந்ததாகவும் சொன்னார். ஆனா ஒரு நாள் பிரியா திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டதா தனக்கு செய்தி வந்ததா சொன்னார். சந்தோஷ் வீட்டை காலி பண்ணப்ப சாவியை வாங்குறதுக்காக தான் அங்க போயிருந்தப்ப பக்கத்து வீட்டுக்காரங்க பிரியா இறந்த அன்னைக்கு அவங்களுக்கு பெருசா ஏதோ வீட்டுல இருந்து சத்தம் கேட்டதா சொன்னதையும் இவரு சொல்றாரு. ஆனா ஹவுஸ் ஓனரோட ஒய்ஃப் இந்த விஷயத்த பெருசு பண்ணா நம்ம வீட்டுக்கு குடியிருக்கிறதுக்கும் ஆள் வர மாட்டாங்க, வித்தாலும் வாங்க மாட்டாங்க, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்ததுனால இந்த விஷயத்த தான் அப்படியே விட்டுட்டதாகவும் சொன்னார். அப்புறம் தான் வீட்டை விற்க முயற்சி பண்ணதாகவும் அது ஒர்க் அவுட் ஆகாததுனால திருப்பி வாடகைக்கே விட்டுலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததையும் சொன்னார். சுரேன் ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசி சந்தோஷோட பர்மனன்ட் அட்ரஸை வாங்கிக்கிறான். அடுத்த நாள் காலையில் திவாகரும் சுரேனும் கார்ல கும்பகோணத்துக்கு கிளம்புறாங்க சந்தோஷ் வீட்டுக்கு. ரம்யா கிட்ட ஹரிஷை ஒரு செகண்ட் கூட விலகாம பாத்துக்கணும்னு சொன்ன திவாகர் தான் அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி இங்கேயே வர சொல்லிட்டான். ஏன்னா ரம்யா பாத்ரூம் போறப்ப கூட ஹரிஷை கவனிச்சுக்க வேண்டியது அவசியமாயிருச்சே. இப்ப கும்பகோணத்துல அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வழியா சந்தோஷோட அட்ரஸை கண்டுபிடிச்சாச்சு. அங்க போனப்ப அவங்கள யாருன்னு விசாரிச்சது வேற யாரும் இல்ல, சந்தோஷோட மனைவி சுகுணா. டிவி யூனிட்ல ஒரு ஃபேமிலி போட்டோ, அதுல சுகுணா, சந்தோஷ், அவங்களோட மகன் கௌதம். சுரேனுக்கும் திவாக்கும் ஒரே குழப்பம். சந்தோஷுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்துச்சே, அது எங்கன்னு. சந்தோஷ் கிட்ட பிரியாவை பத்தி விசாரிச்சப்ப பிரியா ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டா அப்படிங்கிறத தவிர வேற எதை பத்தியும் சந்தோஷ் சொல்றதுக்கு விரும்பல. திவாகரும் சுரேனும் எவ்வளவு கம்பல் பண்ணி கேட்டும் கூட சந்தோஷ் வாயை திறக்கல. கடைசியா சுரேன் சொன்னது என்னன்னா, பிரியாவோட சாவு மேல எங்களுக்கு டவுட்டா இருக்கு, நாங்க போலீஸ்க்கு தான் போகணும் அப்படின்னு சொன்னான். உடனே சந்தோஷோட கண்கள் திவாகரையும் சுரேனையும் வெறிச்சு பார்த்துச்சு. தாராளமா போலீஸ்க்கு போங்க, பிரியாவோட கொலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாதப்ப நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு சந்தோஷ் சொன்ன உடனே, என்னது கொலையா? கொலைனா ஏன் நீ போலீஸ்ட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு சுரேன் கேட்குறான். அந்த துரோகிய அவளோட காதலன் கொலை பண்ணிட்டான். இந்த கன்றாவதியை வெளியே சொல்றதுக்கு யாராவது விரும்புவாங்களா? எனக்கு துரோகம் பண்ணவளை கொலை பண்ணவனை போய் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்னு எனக்கு என்ன அக்கறை?
பிரியாவுக்கு ஏற்கனவே ஹார்ட் ப்ராப்ளம் இருந்ததுனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் இருந்தோம். அதனால ஹார்ட் அட்டாக்னு சொன்னோன்னே எல்லாரும் நம்பிட்டாங்க. பிரியா ஒரு ஆர்ஃபனேஜில் வளர்ந்தவா அப்படிங்கிறதுனால பெருசாக கேட்டுக்கிறதுக்கும் ஒருத்தரும் வரல. மேற்கொண்டு இதை பெருசு பண்ணுனா எங்கள் குடும்ப மனம்தான் போகும். அதனால தான் நான் அதை அப்படியே விட்டுட்டேன். சொல்லப்போனால் பிரியா இறந்ததுக்கு அழுததே அதித்தியும் பிரியாவோட ஃப்ரெண்டு கவிதா மட்டும்தான். சரி, அதித்தி எங்க, அதையாவது சொல்லு அப்படின்னு திவாகர் கேட்டதுக்கு, வீட்டை காலி பண்ணிட்டு கும்பகோணத்துக்கு அதித்தி நான் கூட்டிட்டு வந்தேன். ஆனால் அவ முகம் அப்படியே பிரியாவோட முகம் எனக்கு அந்த துரோகத்தை ஞாபகப்படுத்திட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவளை என் பொண்ணாவும் ஏற்றுக்க முடியல, அவளை பார்த்துக்கிட்டே கூட இருக்கவும் முடியல. அதனால செங்கல்பட்டுல இருக்கிற ஒரு ஆசிரமத்தில் கொண்டு போய் அவளை சேர்த்து விட்டு வந்துட்டேன். சுகுணா என் அக்கா பொண்ணு. அவ அவ புருஷனை ஒரு ஆக்சிடென்ட்ல இழந்துட்டா. மூணு வயசு பையனோட நின்னவளை நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போதான் பழசையெல்லாம் மறந்துட்டு நாங்கள் வாழ முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. நீங்க என்ன சொன்னாலும் அதித்தியை என் மகளா ஏத்துக்க முடியாது. போலீஸ்க்கு போறதுன்னா தாராளமா போய்க்கோங்க. அந்த பாவியோட வாழ்ந்த பாவத்துக்கு போலீஸுக்கும் அலையணும்னு இருந்தா விட்டா போக போகுது. சரி, பிரியாவோட காதலன்னு சொன்னியே, அவனோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ்ட திவாகர் கேட்டான். அந்த கொலகாரனை பத்தி தான் அந்த பாவி என்கிட்ட சொல்லவே இல்லையே. நானும் பிரியாவும் ஒன்றா வேலை பார்த்தோம். அப்பதான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அத்தனை வருஷமா என் கூடயே இருந்தோம். அவனை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு கூட அவளுக்கு தோணலை. கல்யாணம் ஆகி ஆறு மாசம் கழிச்சு தான் அவளோட டைரியை ஒரு நாள் எதேச்சியாக படிச்சு பார்த்ததுல எனக்கு தெரிஞ்சுது. அந்த நிமிஷத்துக்கு மேலே அவளை என்னால் விரும்பவே முடியல. இது பத்தாதுன்னு அஞ்சு வயசு குழந்தை இருக்கும்போது தன்னோட காதலனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பேசுறான்னா அவ எப்பேற்பட்டவளா இருப்பா. சரி, பிரியா கொலையான அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு, நீ என்னதான் பார்த்த, அதையாவது சொல்லு அப்படின்னு சொல்லி சுரேன். அந்த அன்னைக்கு அதித்தியை கூட்டிக்கிட்டு நாலஞ்சு ஸ்கூல்ல அட்மிஷன் ஃபார்ம் வாங்குறதுக்காக போயிருந்தேன். திரும்பி வந்து பார்த்தா பிரியா மெயின் டோருக்கு பக்கத்துல சரிஞ்சு விழுந்து கிடந்தா. அவ கழுத்துல ஆண்கள் போடுற மஃப்ளர் ஒன்று. அதை வச்சுதான் அவன் அவளோட கழுத்தை இறுக்கி கொண்டிருக்கணும். ஏன்னா மஃப்ளர் கழுத்தை இறுக்கின மாதிரியும் அதோட முனைகள் ரெண்டும் முதுகு பக்கமும் கிடந்துச்சு. ஹாலில் இருந்த சென்டர் டேபிளில் சிகரெட் ஒன்று புகஞ்சிட்டு இருந்துச்சு. அதுவும் அவனுக்கு பிடிச்ச அதே பிராண்டு தான். பிரியா அவளோட டைரியில் தன் காதலனுக்கு என்ன பிராண்ட் சிகரெட் பிடிக்கும்னு எழுதியிருந்தா. ஒருவேளை பிரியாவோட ஃப்ரெண்டு கவிதா கிட்ட இந்த கொலகாரனை பற்றின விஷயங்களை பற்றி கேட்டால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் கேட்குறான். அவள் தான் பிரியாவோட ரூம்மேட்டாக ரொம்ப வருஷமாக இருந்தா. ஆனால் அவளுக்கு அவனை பற்றி தெரியுமா என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. என்னை தயவு செஞ்சு இதோட விட்டு தொலைங்க. சந்தோஷ் தனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறமா சுரேன் கவிதாவோட அட்ரஸையும் அதித்திய அவன் சேர்த்து விட்ட செங்கல்பட்டு ஆசிரமத்தோட அட்ரஸையும் வாங்கிக்கிட்டான். எதுக்கும் இருக்கட்டுமேனு பிரியாவோட ஃபோட்டோ ஒன்று கேட்டான்.
சந்தோஷ் கிட்ட இருந்ததோ வண்டியோட ஆர்சி புக்ல இருந்து பிரியாவோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. திவாகர் காரை ஸ்டார்ட் பண்ணான். கார் நேராக பாண்டிச்சேரிக்கு கவிதா இருந்த அட்ரஸை நோக்கி புறப்படுது. காரில் திவாகர், சந்தோஷுக்கும் பிரியாவோட சாவுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும்னு நினச்சி தான் நானும் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா பிரியா பண்ண தப்புனால தான் சந்தோஷ் வெறுப்பாக இருக்கிறதா தோணுது. ஒருவேளை தன்னோட குழந்தை அதித்திய ஆர்ஃபனேஜில் விட்டுட்டதுனால கோவப்பட்டு அவனை பழிவாங்க நினைக்கிறாளோ அப்படின்னு திவாகர் சுரேன்ட்ட கேட்க, சுரேன் என்ன சொன்னான்னா, எனக்கு புரியறது என்னன்னா கண்டிப்பா பிரியாவோட நோக்கம் சந்தோஷ பழிவாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு தன்னோட உலகத்துக்கு போக முடியாத ஆத்மானால ஒருத்தரை ஈஸியா சாகடிக்க முடியும். ஆனா அவ உன் குழந்தை ஹரிஷை வச்சு உன்னை பயமுறுத்துறானா, அவ ஏதோ ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வர பாக்குறா அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு. கம்முனு போலீஸுக்கு போய் பிரியாவோட கொலையை பத்தி சொல்லிட்டா நம்ம பிரச்சனை தீந்துருமா சுரேன் அப்படின்னு திவாகர். பார்க்கலாம், கவிதாவை பார்த்தா நம்ம கேள்விக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி கிடைக்கலன்னா நேராக போலீஸ்க்கு போயிட வேண்டியதான் அப்படின்னு சுரேன். நம்ம வேணா மந்திரவாதி சாமியார் அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு திவாகர் சுரேன் கிட்ட கேட்டான். ட்ரஸ்ட் மீ திவா, அதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது. நான் பல கேசஸ் பார்த்துட்டேன். பிரியா என்ன சொல்ல வரா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஒருவேளை அந்த கிரையான் பென்சில் நமக்கு கிடைச்சிருந்தா அவ என்ன சொல்ல வராங்கிறது நமக்கு முன்னாடியே கூட தெரிஞ்சிருக்கலாம். இப்போ இதை தவிர நமக்கு வேற ஒரு வழியும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு வழியா அப்படி இப்படின்னு கவிதாவையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கவிதாவும் பிரியாவும் சரணும் காலேஜில் லவ் பண்ணதை ஒத்துக்கிட்டா. ஆனால் கொஞ்ச நாட்களில் சரண் வேற விதமாக பிஹேவ் பண்ண மாதிரியும், அதாவது பிரியா காலேஜில் வேற எந்த பாய்ஸோடையும் பேசக்கூடாதுன்னு அப்படியோ ஏதோ ஒரு சூழ்நிலையில பேசிட்டா அந்த பசங்களை அடிக்கிறதோட மட்டும் இல்லாமல் பிரியாவையும் காயப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். அதனால தான் பிரியா தஞ்சாவூரில் இருக்க அந்த காலேஜை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு பாண்டிச்சேரியில் வந்து இங்கே சேர்ந்ததாகவும் இந்த காலேஜில் படிக்க ஆரம்பிச்சதும் தான் தாங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னான். கவிதா தான் படித்த அதே காலேஜில் லெக்சரராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. பிரியாவோட கல்யாணத்துக்கு அப்புறம் பிரியாவை முதன் முதலாக பார்த்ததே பிரியா இறந்ததுக்கு அப்புறம் தான் சொன்னான். கவிதாட்ட பேசினதுக்கு அப்புறம் பிரியா தஞ்சாவூர்ல எந்த காலேஜில் படிச்சா அப்படிங்கிறத டீட்டெயிலாக வாங்கிக்கிட்டாங்க. திவாகர் காரை ஓட்டிக்கிட்டு, அப்ப கண்டிப்பா சரணை தான் பழி வாங்கணும்னு பிரியா நினைக்கிறா, அதனால தான் இப்படி பண்றாளோ அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லடா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆவிங்களுக்கெல்லாம் பழி வாங்குறது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா கண்டிப்பா இதுக்கெல்லாம் பின்னாடி ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கு அப்படின்னு மட்டும் என் இன்ஸ்டிங்க்ட் சொல்லிட்டே இருக்கு. பார்ப்போம். அப்பப்ப திவாகர் ரம்யாக்கு ஃபோன் பண்ணி ஹரிஷ் எப்படி இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறான். சுரேனும் திவாகரும் அந்த இருட்டுல தங்களுக்கு அடுத்ததா என்ன மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியாம தஞ்சாவூரை நோக்கி காரை செலுத்தினாங்க. பிரியா காலேஜுக்கு போய் சரணோட அட்ரஸை வாங்கிக்கிட்டு அங்க போய் பார்த்தப்பதான் தெரிஞ்சது, சரண் உயிரோடவே இல்லை.
நாலு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல அவன் இறந்துட்டான். திவாகர் கண்ணு கலங்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில எங்கேயாவது என் பையனை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமான்னு தேடி வந்தேன். ஆனா எங்கேயும் கிடைக்கல. சுரேனும் ரொம்பவே மனசு சோர்ந்து போயிட்டான். இதுக்கு மேல எந்த பிரயோஜனமும் நம்ம தேடல இருக்கிற மாதிரி தெரியல. இப்ப போலீஸ்க்கு போறதுலயும் அர்த்தம் இல்லைன்னு தோணுது. முதல்ல வீட்டுக்கு போய் ஹரிஷை பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிப்போன்னு சொல்லி திவாகருக்கு ஆறுதல் சொல்லிட்டு சுரேன் கூட்டிட்டு போறான். திவாகரோட அப்பா அம்மாவோட ஹரிஷ் ரூம்ல டிவி பார்த்துட்டு இருக்கான். ரம்யாவோ எல்லாத்தையும் கேட்டுட்டு மனசு சோர்ந்து போய் செவுத்துல சாஞ்சு உக்காந்துருக்கான். சுரேன் தன் பாக்கெட்ல இருந்து சந்தோஷ் கிட்ட இருந்து கிடைச்ச பிரியாவோட போட்டோவை எடுத்து ரம்யாட்ட கொடுக்க போறான். ஃபேன் காத்துல அந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தரையில போய் விழுகுது. ஹரிஷ் அப்பதான் பெட்ரூம்ல இருந்து எதையோ எடுக்கிறதுக்காக வெளியே வரான். அவன் பிரியாவோட போட்டோவை பார்க்கறான். அதை பார்த்த அவன், ஐ பிரியா ஆண்டி அப்படின்னா. ரம்யா, திவாகர், சுரேன் எல்லாரும் ஹரிஷை விரிச்சு பார்க்கறாங்க. ரம்யா திகைச்சு போய் ஹரிஷ் கிட்ட, இந்த ஆண்டியை தான் நீ பார்த்ததே இல்லையே, உனக்கு எப்படி இவங்களை தெரியும் அப்படின்னு கேட்டா. ஹரிஷோ, நான் தான் இந்த ஆண்டியை ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கனே. ஹரிஷ் இப்படி சொன்ன உடனே ரம்யா, திவாகர், சுரேனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அதுக்கப்புறம் ஹரிஷ் தான் ஆக்சாப்லேல கையை கிழிச்சுக்கிட்ட அன்னைக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தான் பக்கத்து காம்பவுண்டில் இந்த பிரியா நின்று தனக்கு ஹாய் சொன்னதா சொன்னான். அதுக்கப்புறமும் ஒரு முறை கோழி குண்டு கேட்டுக்கு வெளியே உருண்டு ஓடுனப்ப பிரியா ஆண்டி தான் கேட்டுக்கு வெளியே நின்று அந்த கோழி குண்டை எடுத்து தான் கையில கொடுத்ததாகவும் சொன்னான். திவா, சுரேன், ரம்யா மூணு பேரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னாங்க. அப்பதான் சரியா தினேஷ் கேட்டை திறந்துட்டு இருந்தான். அவன் கையில அவன் புதுசா வாங்கின நாய்க்குட்டி டாம் இருக்கு. ஹரிஷ் அதை பார்த்த உடனே, ஐ நாய்க்குட்டி வாங்கிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். டாம் காம்பவுண்டுக்குள்ள ஓடிட்டு இருந்த எலியை பார்த்துருச்சு. உடனே தினேஷ் கையில இருந்து நழுவி கீழே குதிச்சு எலியை துரத்த ஆரம்பிச்சது. தினேஷும் ஹரிஷும் அது பின்னாடியே ஓடுனாங்க. ரம்யா ஹரிஷ் பின்னாடி ஓடுனான். வீட்டோட சைடு காம்பவுண்ட் செவுத்துல இருந்த ஒரு பொந்துக்குள்ள எலி போயிருச்சு. அந்த பொந்துக்குள்ள காலை விட்டு சுரண்ட ட்ரை பண்ண டாமோட காலோட வந்தது என்னன்னா அந்த ரெட் கிரையான். ரம்யா அதை கொண்டு போய் சுரேன்ட்ட கொடுக்குறா. சுரேன் திவாகர் கிட்ட ஒரு நோட் புக் எடுத்துட்டு வர சொல்றான். மனசுக்குள்ள பிரியாவை நினைச்சு வேண்டிக்கிட்ட சுரேன் அந்த நோட்ல ரெட் கிரையான்ஸை வைக்கிறான். சடனா அவனோட விரல்கள் ஒரு இழுவு செய்ய உணர ஆரம்பிக்குது. தன்னைத்தானே அவன் ஒரு பெண்ணா உணர்றான்.
சுரேனோட கைகள் மூலமா தான் வாழ்க்கையை எழுதுனது பிரியா தான். தன்னோட கணவன் சந்தோஷ் கிட்ட தன்னோட பழைய காதலை பத்தி பயத்தினால சொல்லாம போனதையும் அதுக்காக அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறதாவும் சொன்னான். ஒரு நாள் பிரியாவும் அவளோட குழந்தை அதித்தியும் ஒரு கிட்ஸ் கிளினிக்கு துரைப்பாக்கத்துக்கு போயிருக்கும் போது பஸ்ஸில் வச்சு தன்னை சரண் பார்த்துட்டதாவும் பிரியா அறியாமலேயே அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து நீலாங்கரையில் இருக்கிற இந்த வீட்டை கண்டுபிடிச்சிட்டதாவும் சொன்னான். சந்தோஷ் இல்லாத ஒரு நாள் வீட்டுக்கு வந்த சரண் தான் கூட பிரியாவை வந்துரும்படி கட்டாயப்படுத்தியிருக்கான். இல்லாட்டி அவளோட குழந்தை அதித்தியை கொன்றுவேன்னு மிரட்டியிருக்கான். ஆத்திரத்தோட உச்சிக்கே போன பிரியா, நீ இருந்தாதானே என் வாழ்க்கையை சீரழிப்ப அப்படின்ட்டு அவ மேல பாய, அந்த போராட்டத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக சரண் தான் போட்டிருந்த மஃப்ளரை உருவி பிரியா கழுத்துல போட்டு நெரிக்க ஆரம்பிச்சிருக்கான். பிரியா மயங்கின உடனே அவன் வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். கடைசி மூச்சுக்காக தவிச்சுக்கிட்டு இருந்த பிரியாவோட கண்கள் அட்லீஸ்ட் சரணையாவது காட்டி கொடுத்தரணும் அப்படின்னு நினைச்சு தேடும்போதுதான் அவளோட கண்கள்ல தென்பட்டது தன்னோட மகள் அதித்தி விளையாடிட்டு தரையில போட்டு போன அந்த ரெட் கிரையான். ஆனா அதை எடுத்து எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவ உயிர் பிரிஞ்சிருச்சு. பிரியா தன்னோட கடைசி மூச்சை உள்ளெழுத்தப்பதான் ரெட் கிரையான் தெரிச்சு கிரில்லுக்கடியில போய் மாட்டிக்கிச்சு. பிரியா தான் சரணை துடிக்க துடிக்க கொன்னதா சொன்னான். ஆனா பழி வாங்கின கையோட அவளால அவளோட உலகத்துக்கு போக முடியல. தன்னோட மகள் பெரிய ஆபத்துல இருக்கிறத உணர முடிஞ்ச பிரியா அதை எப்படியாவது சொல்லி தான் மகளை காப்பாத்திர மாட்டோமா அப்படின்னு தான் ரெட் கிரையானை யூஸ் பண்ண பார்த்துருக்கா. ஆனா பயத்துல அதை ரம்யா தூக்கி எறிஞ்சிட்டா. எப்படியாவது தன்னோட பிரச்சனையை சொல்லியே ஆகணுங்கிற கட்டாயத்துல தான் ஹரிஷை வச்சு மிரட்டவும் ஆரம்பிச்சான். ஆனா ரம்யாவையும் திவாகரையும் மிரட்டியாவது தன்னோட பிரச்சனையை தேட வைக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவளோட எண்ணமே தவிர ஹரிஷை கொல்லணுங்கிறது அவளோட எண்ணமே இல்லை. பிரியா கடைசியா தன்னோட மகள் அதித்தி அனாதையாவது இந்த உலகத்துல வாழ்றதுக்கு வழி பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டா. திவாகரும் சுரேனும் அதித்தி இருந்த செங்கல்பட்டு ஆர்ஃபனேஜுக்கு கிளம்புறாங்க. ஆனா அங்க போய் விசாரிச்சு பார்த்தா அந்த ஆர்ஃபனேஜோட நிர்வாகி ஜெயேந்திரன் அப்படி ஒரு பொண்ணு அவங்க சொன்ன தேதியில அங்க சேர்ந்ததா ரெக்கார்டே இல்லைன்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் தேடி பார்க்க சொல்லி கம்பல் பண்ணப்பதான் ஜெயேந்திரன் ஆர்ஃபனேஜில் வந்து சேர்ந்தவங்களை பத்தின டீட்டெயிலை சொல்றதே இல்லீகல், நீங்க என்னைய வேற திருப்பி திருப்பி தேட சொல்றீங்களான்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. கேட்டுக்கு வெளியே வந்த சுரேனும் திவாகரும் குழம்பி போய் நிற்கிறாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்த செக்யூரிட்டி கார்டு அவங்க பக்கத்துல வந்தான். அவன் சொன்னது என்னன்னா, நிர்வாகி ஜெயேந்திரன் ஒன்றரை வருஷமா உடம்பு சரியில்லாத இருந்ததுனால அவர் இங்க வரல, அது வரைக்கும் அவரோட மச்சினன் ரத்தினம் தான் இந்த ஆர்ஃபனேஜோட பொறுப்பை பார்த்துக்கிட்டதா சொன்னான்.
அவன் இங்கே வந்த சில குழந்தைகளை டாக்குமெண்டேஷன் எதுவுமே இல்லாமல் சேர்த்திக்கிட்டதாகவும் சொன்னான். ஆனால் அப்படி டாக்குமெண்டேஷனே பண்ணப்படாத குழந்தைகள் சில நாட்களில் இங்கிருந்து வேற எங்கேயோ அனுப்பப்பட்டதாகவும் சொன்னான். ஆனால் அது எந்த இடம்னு தனக்கு தெரியாதுன்னும், ஆனால் அது ஏதோ தப்பான வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு தனக்கு பட்டதாகவும் சொன்னான். ரத்தினம் எங்கே இருப்பான் அப்படின்னு திவாகரும் சுரேனும் செக்யூரிட்டி கார்ட்டை விசாரிச்சப்பதான் அவன் இந்த ஆர்ஃபனேஜ்லேயே பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய ரூம்ல தங்கி இருக்கிறது தெரிஞ்சுது. நிர்வாகி ஜெயேந்திரன் லஞ்ச் டைம்ல வெளியே கிளம்புனதுக்கு அப்புறமா திவாகரும் சுரேனும் தடாலடியா ரத்தனத்தோட ரூம்ல பூந்துட்டாங்க. அவனை அடிச்சு உதச்சு வெளுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த குழந்தைங்களை எல்லாம் உடல் உறுப்புகளை திருடுற ஒரு குரூப்போட கஸ்டடியில விட்டது. கொஞ்சமும் தாமதிக்காம சுரேனும் திவாகரும் போலீஸ்க்கு போயிட்டாங்க ரத்தனத்தோட. நிறைய குழந்தைகளை போலீஸ் காப்பாத்தி ஒரு நல்ல ஆர்ஃபனேஜுக்கு அனுப்பி வச்சாங்க. அதித்தி சரியான நேரத்துல காப்பாற்றப்பட்டுட்டா. ரம்யா திவாகர் கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க அப்படின்னு சொன்னான். திவாகரும் நானும் உங்ககிட்ட பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் நினச்சது ஒரே விஷயந்தான். நமக்கு ஒரே பையன் தானே, நம்ம ஏன் அதித்தியை தத்தெடுத்துக்க கூடாதுங்கிறது தான். ஒரு சண்டே காலையில் ரம்யா பார்த்தப்ப அதித்தி ஹரிஷ் கையை பிடிச்சி எதையோ வரைஞ்சிட்டு இருந்தா. அவ கையில் இருந்தது அந்த ரெட் கிரயான். ரம்யா ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாலும் அடுத்த நிமிஷம் அவ முகத்துல இருந்தது புன்னகை. இந்த கதையோட உருவாக்கமும் அதை உங்ககிட்ட சொல்றதும் Swarna. இந்த மாதிரியான பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்ட கதைகளை நீங்க செவியமுது சேனல்ல ரெகுலரா கேட்க முடியும். சம்டைம்ஸ் சின்ன சின்ன மெசேஜும் கிடைக்கும். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கதையில எந்த பார்ட் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த மாதிரியான கதைகளை கேட்கறதுக்கு உங்களுக்கு ஆர்வம்னு சொல்லுங்க. திரும்பவும் ஒரு சுவாரஸ்யமான கற்பனை கதையோடு உங்ககிட்ட வரேன். Until then it's bye from Swarna. நீங்கள் கேட்டது செவியமுது.